Ramalingam ஐயா அவருடைய 71வது ஆண்டை அனுசரிக்கும்படியாய் ஒரு புதிய இடமாற்றத்தை தேர்வு செய்து நம்மை வரவழைத்து இந்த நாளை அவர் கொண்டாடுகிறார். இந்த அன்பு என்பது அளவிட முடியாத ஒரு அன்பு. எங்கெங்கேயோ இருந்தோம், இங்கே வந்தோம், ஒருத்தரை ஒருத்தரை சந்திக்கிறோம். இது ஒரு பெரிய பாக்கியம்னு நான் நினைக்கிறேங்க. இப்போ வந்தவொடனே பல முகத்தை பார்த்தேன். அவங்க ஒருத்தர் சொன்னார், சார் சொன்னார், எங்களுக்கு அறிமுகப்படுத்துங்க டன்லப்பில் இருக்கிற வாக்கிங் டீம் அப்படின்னாரு. உண்மையிலேயே மகிழ்ச்சி.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி. ஆமாம்
நம்ம பார்த்துன்னு இருக்கிறோம் பல இடத்துல, ஆனால் பல முகங்களை நீங்கள் பார்க்கல.
ஆமா ஆமா.
இதுதான் நீளமான அன்பு, அகலமான அன்பு, உயரமான அன்பு, ஆழமான அன்பு, அளவிட முடியாத ஒரு காரியம்.
ஆழமான
கடவுள் இந்த காலத்தில் ஒருவேளை கடவுள் நம்பிக்கை இருக்கிறவங்களோ இல்லாதவங்களோ, நான் அப்படின்னு நினைக்கிறேன்.
இல்ல இல்ல, அங்க இல்ல, கடவுளோ இயற்கையோ எல்லாம் ரெண்டும் சக்தி வாய்ந்தது.
இது அதான் இல்லை இல்லை இல்லை, இந்த உறவு என்பது நம்ம பகிர்ந்துக்கிறோம்.
அப்படி வச்சு விட்டுருங்க, அவ்வளவுதான். ஆமா ஆமா.
இதே உறவை வீட்டில் நாங்கள் பேசுகிறோம். இந்த மாதிரி பிறந்த நாள் கொண்டாடுறோம், திருமண நாள் கொண்டாடுறோம். அப்போ எங்களுக்கு ஒரு கிஃப்ட்டு கொடுக்குறாங்க. அதை எடுத்து போய் என்னுடைய இதில் எல்லார் வீட்லேயும் பண்ணும்போது இது என்னங்கன்றாங்க. இந்த மாதிரி நாங்கள் வாங்க, இப்படி எல்லாமே செய்கிறீங்க,
ம்
இப்படி எல்லாமே செய்கிறீங்க, டீ சாப்பிடுங்களேன்னுவாங்க. இல்லை, நான் சாப்பிட்டேன் டீ.
சாப்பிட்டுட்டு வந்துட்டேன்.
நிகழ்ச்சியெல்லாம் வராங்க, அதெல்லாம் சொல்லலை.
இது ரொம்ப வயசாகலைங்க, எனக்கு 76 வயசாகுது. இதை என் மனைவியோட பகிர்ந்து கொள்ளுகிற போது எனக்கு கிடைக்கிற ஒரு மகிழ்ச்சி என்பது பெரும். இது மட்டும் இல்லாத என் சொந்தக்காரர்கள்லாம் வாட்ஸ்அப் அனுப்புவாங்க, ஜெகனா அனுப்புவார், அங்கே அனுப்புவேன். என்ன இது? ஆமாம், என் சகலமார் வந்தாங்க 2 பேர் ரயில்வேல வேலை செய்கிறவங்க. அவங்களை இட்டுன்னு வந்து காமிச்சேன். ரொம்ப ஆச்சரியப்பட்டு போய் என்ன சொல்கிறாங்க, எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட சொல்கிறாங்க, அவர் நகைத்தானே போகிறாரு, அனுப்புவார். அங்கே ஒரு ரெக்கமெண்டேஷன் எனக்கு. அதனால் இது வந்து சாதாரண அறிமுகம் அல்ல, உறவு அல்ல.
காமிக்க இறங்கிட்டேன்.
எங்கே இருந்தோம் நம்ம, இங்கே இருக்கிறோம் இப்போ. அதுவும் ரயில் விகார் சார் செலெக்ஷன் பண்ண இந்த இடம் வந்து உண்மையிலேயே மகிழ்ச்சி. டன்லப்பில் இருக்கிற நடைபயிற்சி நண்பர்கள் சார்பாக எங்களுடைய அன்பை வெளிப்படுத்த முடியாது.
ஐயா சுப்பிரமணிய ஐயா அவர் தலைமை தான்.
இந்த வந்துட்டாரு ஐயா, வந்துட்டாரு, அது வந்துட்டாரு. வர நடந்து வர்றதுக்கு பேசுறாரு.
இன்னும் கொஞ்சம் பேசினேன் அப்படியே. நான் வீட்டம்மா பற்றி பேசுவேன். காப்பி கொடுத்தா கூட
இரு இரு, வீட்டம்மா வேணாம்,
யா
வருவாங்க
ஆட்டம்மா வேணாம். இரு இரு இரு.
ஏங்க
ஐயா.
சிறிது நேரம் சுரேஷ் ஐயா பேசுவாங்க.
பேசுங்க பேசுங்க பேசு.
ஏன்னா இன்றைக்கோ டிஃபன் கொடுத்தாலும் வீட்டில் வாடான போறீங்க.
ஒரு
ஏன்னா சாருக்கு அரேஞ்ச் பண்ணிட்டுக்கிறாரு, இன்னும் பெருமை ஆயிடுவாங்களே, அது
அரேஞ்ச் பண்ணிட்டா டிஃபன்.
ஆ
சொல்ல வரேன்.
அனைவருக்கும் காலை வணக்கம். இங்கு வந்து இது வந்து அன்பால் சேர்ந்த கூட்டம். இங்கு வந்து ஜாதி மதம் மற்றபடி அந்தஸ்து மீது எந்த பிரிவினை இல்லாமல் நாம் ஒரு அன்போடு சேர்ந்தது கூட்டம்.
இந்த சந்தர்ப்பத்தில் நம்முடைய நடைபயிற்சி நண்பர் திரு ராமலிங்கம் அவர்கள் 100 ஆண்டு அதற்கு மேலும் வாழ்ந்து வளத்துடன் நலத்துடன் வாழ வேண்டும் என்று எல்லோர் சார்பிலும் கேட்டுக்கொள்கிறேன்.
நேரம் இங்கே வாங்க, உள்ள வாங்க, நேரம் உள்ள கேட்டு நேரம் அந்த காம்பவுண்ட் சுவர் ஓரமாக வாங்க. லெஃப்ட் சைடு கிராமம்.
பிறகு ஒரு சின்ன ஒரு அனுபவம் என்னென்றால், நான் கூட நிறைய இடத்துல வந்து வாக்கிங் போயிருக்கேன். நிறைய கிரவுண்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா அண்ணா நகர் பார்க்கில் போயிருக்கிறேன், மில்லியனம் பார்க் போயிருக்கிறேன், மங்களேரி முகப்பேர் போயிருக்கேன். ஆனால் அங்கே வந்து அந்த கூடியிருந்த நண்பர்கள்னு பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு ரயில் சிநேகம் மாதிரி இருந்து அந்த நேரம் இருந்து பிரிஞ்சு போயிடுச்சு பல இடத்துல. ஆனால் இங்கே டன்லப் கிரவுண்ட் வந்தது அப்புறம் தான் அது என்னன்னு தெரியல, ஏதோ ஒரு பூர்வ ஜென்ம அது உறவோ என்னன்னு தெரியாது, அதெல்லாம் ஒன்று சேர்ந்து ஒருங்கிணைத்து ஒரு ஒருமித்து கருத்தோடு நாம் வந்து இருந்து நாம் ஒவ்வொரு இந்த ஒரு நல்லது கெட்ட ஒரு கெட்டது மற்றபடி ஒரு பிறந்த நாள் பண்டிகை நாள் இதெல்லாம் நம்ம வந்து ஒரு ஒத்துமையாக கொண்டாடுறது வந்து ஒரு பெரிய பாக்கியம். அது சேர்ந்ததுக்கு வந்து கடவுள் தான் நம்ம நன்றி சொல்லணும். ஸோ அந்த வகையில் வந்து இப்போ இவங்களெல்லாம் ஒரு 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 இந்த என்ன சொல்ற அன்பால் கட்டி அந்த நாரில் உள்ள இந்த பூமாலைகள் எல்லாருக்கும் இந்த நேரத்தில் என் வணக்கத்தையும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நீங்கள் பேசுங்க. போடல சார், போடல.
நன்றி, வணக்கம்.
அடுத்தபடியாக சுப்பிரமணிய சார் அவர்கள் சால்வை அணிவித்து சிறிது நேரம் பேசுவார்.
Sir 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 sir, ஒரு நிமிஷம்,
பேசுங்க.
ஆ சார்,
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
இது வந்துங்க சார்,
அதுக்கு முன்னாடி பேசுங்க நீங்க.
அண்ணனுக்கு இன்னைக்கு
ஆமா ஆமா,
100க்கு மேல சார்.
இது வந்து சிவானந்த
ஒன் செகண்ட், ஒன் செகண்ட்.
நகர்ல கவர்மெண்ட் பிரஸ்ல வேலை செய்தவர் அந்தோணி. அவர் வந்து இறையல்ல போயிட்டார். அதனால அவருக்கு பட்ட பெயர் வந்து பாஸ்டர் அந்தோணி. அவர் தான் இதை உருவாக்கி கொடுத்தாரு. அவர் இன்னைக்கு எங்கள் மத்தியில் இல்லை, இருந்தாலும் அவருடைய நினைவு எங்களுக்கு உண்டு.
இப்போ இந்த ஃபோன் எடுக்கணும், அந்த ஃபோனில் வரணும் இல்லை, நீ எங்கே இருக்கிற நான்?
அவர் செய்த காரியம் இது அப்படியே உருவாகி வந்து இருக்குது. அவருக்கு இந்த நல்ல நாளில்
எத்தனை ஃபோன் பண்ண
சரி, அப்போ அந்த ஃபோனில் வரல,
இரங்குகளை நினைவு நாளையும் கொண்டாடுகிறோம்.
ஃபோனு வேலை நடந்துன்னு.
அதெல்லாம் எங்களுக்கு தெரியும் சார், அந்தோணி பாஸ்டர் கவர்மெண்ட் பிரஸ்ஸில் இருந்தவர்.
ஃபோன் பண்ணுறதே இது.
தெரியும் சார், நம்மகிட்ட வந்து சார் இருந்தார்.
இந்த
ஆ
பேசுங்க
பேசு.
இல்லை இல்லை இல்லை, நீங்கள் தான் பேச போறீங்க.
ஐயா இது
சொல்லுங்க.
இந்த இனிய நன்னாளில் பொங்கல் திருநாள் வர்றதுனால சங்கமமாய் சங்கமிப்போம் என்பது போல இந்த ரயில் விகார் பார்க் டீமில் உள்ள எங்களுடைய நண்பர்கள் சார்பாக டன்லப் நடைபயிற்சியிலிருந்து வரக்கூடிய நண்பர்களை நாங்கள் அனைவரும் மனதார உற்சாகமாக வரவேற்கிறோம்.
வருக வருக.
வருக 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 என்று.
நன்றி நன்றி thank you நன்றி.
ஓகே, பிடிச்சி பிடிச்சி.
சார்.
திரு ராமலிங்கம் அவர்களுக்கு 70லேருந்து 71 ஜம்ப் ஆயிட்டார். இதுபோல் என்றும் நலமுடன் வாழ அவருடைய குடும்பமும் அவர் பெற்றோர் உற்றோர்களும் நலமாக இருக்க வேண்டும் என்று எல்லா வல்ல இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். என்னுடைய சார்பாகவும் என்னுடைய சங்கத்தின் சார்பாகவும் எல்லோருடைய சார்பாகவும்.
நீ.
வெளிநாட்டில் இருக்கீங்களா? வெளிநாட்டில் இருக்கீங்களா?
இல்லை இல்லை, காமராஜபுரம் டோபி காலனி, காமராஜபுரம்.
அது பூங்கா காமராஜர் அடிக்கடி பார்த்துருக்கேன் நான்.
அரசாங்க அதிகாரி சார், அரசாங்க அதிகாரி.
ஆ இல்லை, பார்த்துருக்கேன்
அனைவருக்கும் காலை வணக்கம். இது போன்ற ஒரு நிகழ்வு எதற்காக ஏற்பாடு செய்யப்படுது சொன்னால், அவருடைய சொந்தங்களை காட்டிலும் உறவு சொந்தங்களை காட்டிலும் நம்மை போன்ற பொதுமக்கள் அவரோடு இருப்பதுதான் மிகப்பெரிய நண்பர்கள் இருப்பதுதான் மிகப்பெரிய சொந்தமாக கருதுகிறார்.
நண்பர்கள்.
எனவே நமக்கு தூரத்தில் இருப்பாங்க சொந்தக்காரங்க, பக்கத்து வீட்டில் ஒரு ஒன்று ஆச்சுன்னா நான் பக்கத்து வீட்டுக்காரன் தான் நம்மக்கிட்ட வருவான். அதனால் வந்து அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க தான் வந்து மிகப்பெரிய உறவினர் மாதிரி. நமக்கு உறவினர்களை வந்து வெளியூரில் இருப்பாங்க, நமக்கு அப்புறம் தான் வருவாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது ஒரு நடைப்பயிற்சி நண்பர்கள்லாம் சேர்ந்து இன்னைக்கு அது மூலியமா வந்து அவங்க குடும்பத்தில் அவங்க குடும்பத்தில் இந்த மாதிரி விழாவை எடுக்கிறதுக்கு பதிலாக இங்கே எடுக்கிறாருன்னா மிகப்பெரிய சிறப்பாக உங்களை தான் நினைக்கிறேன் நான் நினைக்கிறேன். அந்த வகையில் திருவள்ளுவர் சொல்லுவார், ஒரு மனுஷன் வந்து உயிரோடு இருக்கிறான்னு என்ன அர்த்தம்னு கேட்டோம்னா, அவர் சொல்கிற ஒரு குறளை சொல்லுவார், ஈதல் இசைப்பட வாய்தல் அது வல்லது ஊதியமில்லை உயிர்க்குன்னுவார். அது எப்படின்னா, ஒரு மனுஷன் வந்து ஒரு நாளைக்கு 100 ரூபா சம்பாதிக்கிறான்னா அதில் 1 ரூபா மற்றவங்களுக்கு ஏழை வறியவர்களுக்கு கொடுத்தான்னா தான் அவன் அன்னைக்கு உயிரோடு இருந்ததுக்கு அர்த்தம். இல்லை காட்டி அவனும் ஆடு மாடு மரம் அது மாதிரி தான் இருக்கிறதுக்கு அர்த்தம். மனிதனா ஒரு நாள் உயிர் வாயிறான்னு சொன்னான்னா அதுக்கு ஈதல் இசைப்பட வாய்தல் அது வல்லது ஊதியம் இல்லை உயிர்க்கின்றார். நீ உயிரோடு இருக்கிறதுக்கு கூட ஒரு பங்களிப்பு இருக்குதுன்னா, நீ இன்னைக்கு ஃபுல்லாக உயிரோடு இருந்தனா யாருக்காவது ஒரு உதவி செஞ்சானா தான் நீ உயிரோடு இருந்தேன்னு அர்த்தம். இல்லைன்னா நீ மரம் மாடுன்னு தான் சொல்கிறாரு. அந்த மாதிரி பார்க்கின்ற போது அண்ணன் வந்து நிறைய பேருக்கு அவரால் முடிஞ்ச உதவியை செய்வார், சமூக பணியெல்லாம் செய்கிறாரு. அதனால தான் வந்து இன்றைக்கி நம்மளாம் கூடியிருக்கிறோம். அவர் இது மாதிரி செய்ய வேண்டும். ஏன் இதை வந்து இது மாதிரி நம்ம பாராட்டுறோம்னா, நாமளும் அதே மாதிரி வந்து மக்களுக்கு உதவி செய்ய வேண்டும், நம்ம பிறந்த கூட இருக்கிறவங்களுக்கு உதவி செய்ய வேண்டும், நம்ம சமூகத்துக்கு உதவி செய்ய வேண்டும், நம்ம தமிழர்களுக்கு உதவி செய்ய வேண்டும். அதனால் வந்து மற்றவங்களுக்கு இந்த மாதிரி எடுத்துக்காட்டாக இருக்கிறதுக்காக தான் இந்த விழாவை வந்து சிறப்பாக செஞ்சிருக்கிறாரு. எனவே இது தொடர வேண்டும் சொல்லி வாழ்த்து அவரை தந்தை பெரியார் திராவிடர் கழகத்தின் சார்பாக இந்த சால்வை அணிவிக்கிறேன்.
அமலநாதன் சிறிய நேரம் பேசுவார். அமலநாதன்.
பழகுவதற்கு இனிமையாகவும் பார்ப்பதற்கு இளமையாகவும் அன்போடு பழகி அன்போடு நேசித்து எல்லாரிடமும் உறவு ஒன்றாக கொண்டாடி மகிழ்விக்கும் நமது அன்பு சகோதரர் ராமலிங்கம் அவர்களுக்கு பிறந்தநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, வாழ்க வாழ்க, நலமுடன் வாழ்க, என்றும் வாழ்க, இளமையோடு வாழ்க என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சொல்லுங்க.
மிகவும் இனிமையாகவும் சுருக்கமாகவும் பேசிய அமலநாதனுக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு சதாசிவம் அவர்கள் சிறிது நேரம் பேசுவார்.
ரொம்ப காமா நீங்க. நீங்க பேசுங்க. இருங்க, பேசுங்க.
என் ஆருயிர் அண்ணன் ராமலிங்கம் ஐயா அவர்களுக்கு எல்லாரும் நம்மெல்லாம் கூட எவ்வளோ ஹெல்ப் பண்ணியிருப்போம், எவ்வளோ பேர் ஃப்ரெண்ட்ஸை பார்த்துருப்போம், நல்லதை கெட்டதை பார்த்துருப்போம். ஆனால் இவருக்கு கோவமே சில நேரங்களில் வர்றதே கிடையாது. நான் சில நேரம் பார்ப்பேன்,
அப்படியா?
ஆமாம், உண்மை உண்மை.
நான் ரொம்ப டென்ஷன் ஆவேன்.
குண்டுன்னு வருவார், சில வராமல் இருந்திருக்கும்.
நான்
ஓ இல்லை, கோபம் வரலன்னா போய்
இருங்க இருங்க இருங்க.
சாரோட நகரில் அசோசியேஷன் தலைவர் நான், அந்த நகரோட தலைவர்.
ஆயிடுது.
என்னை ரொம்ப பேர் வெறுப்பேற்றுவாங்க, சில நேரங்களில் அன்பாக பார்ப்பாங்க, சில பேர் உற்சாகம் பண்ணுவாங்க. ஆனால் நாங்கள் இவரை எல்லாமே செஞ்சு பார்ப்போம். ஆனால் எந்த இதுக்குமே புன்முறுவல் சரிப்பா பார்த்துலாம், சரிப்பா செய்யலாம். நேற்று கூட முந்தின நாள் கூட ஒரு சின்ன விஷயத்துக்கு போனோம். ஆனால் எப்படி நான் கண்டிப்பாக பண்ணிடலாம் பாப்பா அப்படிங்கிற மனசு ரொம்ப பேருக்கு வர முடியல.
கண்டிப்பா.
இந்த மனசு அவருக்கு 100 ஆண்டு இருக்கிறவரெல்லாம் அவருக்கு அப்படியே இருக்கணும். எங்களுக்கெல்லாம் உதவி பண்ணணும். உண்மையில யாருக்கு பண்றாரோ இல்லையோ, எனக்கு ரொம்ப அன்பா பாசமா எங்க அண்ணன் தம்பி என் பசங்க பேர பசங்கெல்லாம் அரவணைப்புன்னா நான் உண்மையிலே ரொம்ப பேர்கிட்ட பேசி பழகியிருக்கேன். அண்ணங்கிட்ட ரொம்ப ஃப்ரெண்ட்ஷிப்பு பழக்கம் வச்சுக்கும் போது தான் எனக்கு ஃபேமிலியில் கூட நம்ம இப்படியெல்லாம் நடந்துக்கணும், அடுத்தவங்க கிட்ட இப்படி நடந்துக்கணும், சரி இப்படி கிட்ட பேசணும், சில விஷயம் இப்படி நடந்துக்கணும் அப்படின்றத உதாரணமாக எனக்கு யார் ஞாபகம் வரும்னா என் கூட பிறந்த அண்ணன் கூட ஞாபகம் வராது. அண்ணா ராமலிங்க அண்ணன் இருக்கார், அவர் ஐடியா கேட்போம், அவர்கிட்ட பார்ப்போம், அவர்கிட்ட பேசுவோம். சாரு தனுஷ்கோட்டி சாரு, இன்னும் ஒரு 2-3 பேர் சாரெல்லாம் இருக்காங்க. அவங்ககிட்டலாம் சில பழக்க வழக்கங்கள்லாம் எனக்கு தெரிய ஆரம்பிக்குது. அதனால் நம்ம இந்த வாக்கிங் குரூப்பு எல்லாருமே சேர்ந்து சில விஷயம்லாம் பகிர்ந்துக்குங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் வீட்லேயே இல்லாத ஃபோனில் அப்படி இப்படி காண்டாக்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது. ஏன்னா நம்ம எல்லாமே வயசு முதிர்ந்து இருக்கிறோம்.
அதான் 2-3 நாள் தொடர்பு கொள்ளனா உடனே தொலைபேசி மூலமா தொடர்பு கொண்டு என்ன வரல எதுக்கு வரல அதெல்லாம் விசாரிப்பாரு.
இல்லை நம்ம எல்லாருமே வயசு முதிர்ந்துட்டு இருக்கிறோம். ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு ஒரு ஒரு சூழ்நிலை, ஒரு ஒரு நாளைக்கு என்ன நடக்குதுன்னே சில ரொம்ப பேருக்கு தெரிய மாட்டுது. அதனால் ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிக்கடி மீட் பண்ணுங்க. வாரத்தில் ஒரு நாளோ 2 நாளோ அப்படி ஃபோன் பண்ணுங்க, பேசுங்க, பழகுங்க.
மீட் பண்ணுவோம்.
வீட்டில் குடும்பம், மருமக, பையன், நம்ம கஷ்ட நஷ்டம்லாம் இருக்கும். ஆனால் இப்படி வெளியே வந்துட்டிங்கன்னா அந்த கஷ்ட நஷ்டத்தெல்லாம் மறந்து நம்ம ஒரு 10 நிமிஷம் ஜாலியாக இருந்தால் கூட இன்னைக்கு லைஃப் நமக்கு மெதுவாக போகும், நாளைக்கு லைஃப் நாளைக்கு பார்த்துக்கலாம். ஆனால் இன்னைக்குங்கிறது இந்த இப்போ எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். ஒரு 20 நிமிஷம் அரை மணி நேரம்னா கூட இந்த சந்தோஷம் நமக்கு உண்மையில அளவிட முடியாத சந்தோஷம், யாருக்கும் கிடைக்காத ஒரு வாய்ப்பு. இப்போ எவ்வளோ பேர் கோடி கோடியாக பணம் வச்சிருப்பாங்க, எல்லா வசதியும் இருக்கும். ஆனால் அவனை போய் பார்த்தா மூணு உட்காந்துட்டு இருப்பான், அவனுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியாது. ஆனால் நம்ம அப்படி கிடையாது, ஒன்றுமே இல்லைனாலும் நார்மலாக இருக்கிறோம், நல்லா சாப்பிட்றோம், நல்லா தூங்குறோம், ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறோம். எனக்கு அண்ணனை ரொம்ப வாழ்த்துறதுக்கு எனக்கு வயசு இல்லைனாலும் அண்ணனை மனமாற உளமாற வாழ்த்தி என்னோட நன்றியை.
சார் சார் பேச சார்
அடுத்தபடியாக ஐயா காவல்துறை ஆய்வாளர் அவர்கள், ரயில்வே நிர்வாகம் ஓய்வு பெற்ற ஐயா அவர்கள், பாண்டியன் அவர்கள் உரையாற்றுவார்.
அனைவருக்கும் வணக்கம்.
முத்துப்பாண்டியன், அதாவது முழு பெயர்.
முத்துப்பாண்டியன் மதுரையா?
மூப்பா.
திண்டுக்கல் சார். எங்கள் ரயில்வே வாக்கர்ஸ் அசோசியேஷன் சார்பாக உங்கள் அனைவரையும், நீங்கள் டன்லப்பு வாக்கர்ஸ் அசோசியேஷன் வச்சுருக்கீங்க, இங்கே அதே போல் இங்கே நாங்கள் ரயில்வே வாக்கர்ஸ் அசோசியேஷன் வச்சுருக்கோம். உங்கள் அனைவரையும் எங்கள் அசோசியேஷன் சார்பாக வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி. அண்ணனை இங்கே தான் எனக்கு அறிமுகமானார் வாக்கிங் வரும்போது.
எப்படின்னா இவரை நான் சரி சப் இன்ஸ்பெக்டர் வந்து ரிட்டையர் ஆகணும், நானும் இன்ஸ்பெக்டர் வந்து ரிட்டையர் ஆகினா அவரும் அது ஒரு பிளட்டு. அந்த வகையில் அண்ணன் மேலே கொஞ்சம் மரியாதையும் ஈடுபாடும் ஜாஸ்தி, வயசுக்கு மூத்தவர் ஜாஸ்தி. வாங்க ஆனந்த், அண்ணனுக்கு இன்னைக்கு 71வது வயசு. இவர் எங்கள் சப் இன்ஸ்பெக்டர்.
ஐயோ வாங்க வாங்க
வாங்க ஆனந்த்.
வாங்க சார், வாங்க சார்.
அண்ணனுக்கு இன்னைக்கு 71 வயசு.
உங்கள் பேர் தனுஷ்கோடியா?
இவர் எங்கள் சப் இன்ஸ்பெக்டர்.
சூப்பருங்க.
தனுஷ்கோடி ஆதித்தனார் அதை விட்டியா?
அதுக்காக தான் ரயில் காரணம் வச்சுருக்கீங்க.
ஆமாம். என்னென்னா அண்ணங்களோட நெருங்கி பழகிற வாய்ப்பு கிடைச்ச போது ஓன்லி ரிட்டையர் ஆகிட்டு பசங்க ஃபேமிலி மட்டும் இருக்கிறது இல்லாமல் திராவிட கழகத்தில் இருக்காருன்னு தெரிஞ்சுக்கிட்டோம்.
நீங்கள் எங்கே ஒர்க் பண்ணுறீங்க?
அடுத்து திராவிட கழகத்தில் இருக்கிறாருங்கிறத ஒரு மகிழ்ச்சியை தவிர்த்து அவருடைய பொது சேவை, பொது தொண்டு, வலியவருக்கு, இல்லாதவங்களுக்கு, யார் ஹெல்ப்புன்னு கேட்குறவங்களுக்கு அதை மனமும் வந்து அதை முன்னெடுத்து செய்யணுங்கிறது இந்த காலகட்டத்தில் அவ்வளோ ஈஸி டாஸ்க் கிடையாது. எல்லாம் ஐயோ பாவம் இந்தாங்க என்கிட்ட இந்த 5 ரூபா கொடுப்போம், இல்லை 10 ரூபா கொடுப்போம். ஃபேமிலியில் ஒருத்தராக மாறி அவங்க ஃபேமிலிக்கு என்ன தேவை, என்ன செய்ய முடியும் அப்படின்னு ரொம்ப உண்மையிலேயே அது எனக்கெல்லாம் மனசுக்குள்ள அப்பப்போ நினச்சிக்குவேன், ரொம்ப பெருமையாக நினச்சிக்குவேன். ஆஹா பரவாயில்ல, இந்த அளவுக்கு அண்ணன் ஒரு முன்னெடுப்பு எடுத்து ஒரு பொது சேவை. அதை அரசியல் கட்சியில் இருந்தால் பொது சேவை வரும். சார் அண்ணனுக்கு வாழ்த்துக்கள், வாங்க பிறந்த நாள்.
இங்கே வரேன் நீ. ஆ ஆமாம் சார், எங்கள் தம்பி சார், எங்கள் ஏரியா காமராஜபுரம்.
இல்லை எங்கள் அசோசியேஷன் தலைவர் அப்படியா?
இன்னைக்கு லேட் அவர் சிங்கிங் பேர்டு மாதிரி எர்லியரா வந்துருவாரு. அப்ப இன்னைக்கு லேட் அவர்.
அந்த வீடியோ எடுக்கிறதுல அவர் தான் மெயின்.
இதில்
ஏன் அவர் ஏன் விட்டீங்க? ஃபோட்டோகிராஃபர் சார் அவர்.
ஆமாம், இதில் என்ன ஒரு நல்ல செயல்னா, இப்போ எங்கள் வாக்கர்ஸ் நடந்துக்கிட்டு இருக்கோம். எங்கள் ஊரில் நடந்த ஒருத்தர் சடனாக ஹார்ட் அட்டாக்ல இறந்துட்டார். அவருடைய பேக்ரவுண்டு, ஃபேமிலி சர்க்கம்ஸ்டன்ஸ்லாம் விசாரிக்கும் போது கொஞ்சம் ஏழ்மை, வயசானவர், 55 56 வயசு மேலே, 2-3 பெண் குழந்தைங்க, வாடகை வீட்டில் தான் இருக்கார்.
ஓகே.
பட் அவரால் ஃபேமிலியை சர்வை பண்ண முடியல. அந்த சுச்சுவேஷனில் அந்த ஒரு யோசனை சொன்னோம், அவருக்கு நம்ம ஏதாவது உதவி பண்ணணும். எல்லாருமே இங்கே நடக்கிறவங்க வாக்கர்ஸ் எல்லாருமே 500, 1000, 2000 அந்த மாதிரி கொடுத்து கிட்டத்தட்ட நான் ஒரு 45,000 வசூல் பண்ணி அந்த ஃபேமிலி கொடுத்தோம். எல்லாம் சார் வாங்க, சாருக்கு இன்னைக்கு பிறந்த நாள். நம்ம வாக்கர்ஸ் சும்மா வாழ்த்து சொல்லுங்க. வாங்க, நம்ம இங்கே தான் வாக் பண்ணுறவர். போயிட்டு வாங்க.
சரி நீங்க கண்டிப்பா ஏற்கனவே லேட்டு, இதே லேட்டு.
ஆ போக்குமா நீ.
ரைட், போங்க போங்க, நீங்க போங்க.
அதனால் அந்த அந்த மனப்பான்மை வரணும், அடுத்தவங்களுக்கு வறியவருக்கு உதவி பண்ணணும் அப்படிங்கிற ஒரு மனப்பான்மை.
வாங்க உள்ள வாங்க. கண்டிப்பா வாங்க.
சார் கூட அதுக்கு கான்ட்ரிபியூஷன் எல்லாம் இங்கே எல்லாருமே கொடுத்தாங்க.
ஆமா, நீங்கெல்லாம் இந்த மாதிரி மனசு இருக்கிறதே பெரிய விஷயம்தான்.
எல்லாருமே அவங்களால முடிஞ்சது 500, 200, 100, 1000, 2000, 5000 அந்த மாதிரிலாம் கொடுத்தாங்க. அது அந்த நேரத்தில் அது பாடி எடுக்கிற போதே கொண்டு கொடுத்தோம். அன்றைக்கே கொண்டு எல்லாம் வசூல் பண்ணி டக்குன்னு போய் கொடுத்தோம். அவங்களுக்கு உண்மையிலேயே அது அந்த நேரத்துக்கு அது ஒரு பெரிய உதவியாக இருந்தது. அதே போல் எல்லாருமே நம்ம மனசால இப்போ பேசும்போது எல்லாத்துக்கும் உதவி பண்ணணும், உதவி பண்ணக்கூடிய மனப்பான்மை வேணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உண்மைதான் அது. அண்ணா அதை ரொம்ப கடைப்பிடிச்சிட்டு இருக்காரு. இன்னொன்று ஸ்பெசிஃபிக்காக சொல்ல வேண்டியது, போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல இருந்தால் எல்லா பழக்க வழக்கங்களும் இருக்கும், ஓப்பனாக நான் சொல்கிறேன். ஆனால் அப்பளுக்கு இல்லாமல் ஒரு எப்படி அந்த போலீஸ் டிசிப்ளினோட எப்படி இருக்கணுங்கிறது வாழ்ந்து காட்டிக்கிட்டு இருக்காரு.
அதான் எப்படி சர்வீஸ் பண்ணான்னு கேட்டான்.
அதுதான் நானும் கேட்டேன், என்ன நான்
அந்த பொறுமை அழகு
அப்படின்னா பழசுக்கு கேட்டிருக்கேன்.
பிள்ளைகளை கேட்டால் தெரிஞ்சு சொல்லிடுவாங்க.
எப்படின்னா இது அப்படின்னு கேட்டிருக்கேன். நான் ஆரம்பத்துலேருந்து அப்படியே ஒரு அதுதான் அந்த மைண்ட் செட்டு, டிசிப்ளின், இதை வயலேட் பண்ணக்கூடாது, இப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிற அந்த கோட்பாடை இன்றளவும் கடைப்பிடிச்சிக்கிட்டு யாருக்கிட்டையும் எல்லாத்துக்கிட்டையும் ஒரு இன்முகத்தோட ரொம்ப ஜோவியலாக வயசாகிடுச்சு நம்ம ஒதுங்கியிருப்போம் அப்படிங்கிற மனப்பான்மை இல்லாமல் எல்லா எங்கள் ஐயாலாம் அவர் பார்த்தீங்கன்னா அவர்லாம் இதில் இருந்து ரிட்டையர் ஆனவர்,
நல்லா ஐயா
மிலிட்ரி இதில் எல்லாருமே ஏதாவது ஒன்றா எல்லாம் நாங்கள் சேர்ந்துக்குவோம். ஏதாவது நல்லது கெட்டது, ஏதாவது ஒரு உதவி பண்ணணும், வீட்டில் நம்ம வாக்கர்ஸ் ஏதோ மேரேஜ் ஃபங்க்ஷன் எது வச்சாலும் எல்லாருமே கூடி போவோம். எல்லாம் சேர்ந்து எல்லாம் அந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கோம். நீங்களும் நம்ம டன்லப் வாக்கர்ஸ் அசோசியேஷன் நல்லா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. இதே நடைமுறை எல்லா காலத்துலையும் எதிர்காலத்தையும் சிறப்பாக அமைஞ்சு இருக்கணும். அண்ணனுக்கு இன்றைக்கி 71வது வயசு ஆரம்பிச்சிருக்காரு. இன்னும் நம்மோட இருந்து வாங்க ஐயா வாங்க. எங்கள் இவர் தான் கருப்பையா சாரு. சாருக்கு இன்னைக்கு பர்த்டே, கொஞ்சம் வாங்க. எங்கள் டீம் லீடர் அவர் தான். எந்த இதுனாலும் அவர் தான் அதுக்கு ஒரு ஊன்றுகோலாக இருப்பார். எது சொன்னாலும் ஆமாம், கேப்டன் அவர் தான்.
என்ன அட்டண்டன்ஸ் மிஸ் ஆனா ஏதாவது ஆப்ஷன் போடுறீங்களா?
இல்லை இல்லை சார், எங்கள் வாக்கர்ஸ் கேப்டன் அவர் தான். எங்களுக்கு உள்ள சீனியர் சிட்டிசன், ரொம்ப மரியாதைக்குரியவர். அம்பத்தூர் நம்ம பெட்ரோல் பங்க் பக்கத்தில் வீடு.
எங்கே சார் பணி புரிஞ்சாரு?
யார் சார்?
சார்
சார் பிஸ்னஸ். ஆமாம். அதனால சார் வந்து எங்களுக்கு ஒரு இவர்கிட்ட நம்ம நிறையா கற்றுக்கணும், நிறையா கற்றுக்கணும், நல்ல ஒழுக்கங்களை இவர்கிட்ட இருந்து கற்றுக்கணும். இங்கே எல்லாமே வயசானவங்க தான், எல்லாம் சீனியர் சிட்டிசன் தான் மெஜாரிட்டி இருக்கும்.
ஏன் சார் அப்படி எல்லாரையும் வயசானவங்க?
உங்கள் இளமைக்கு ரொம்ப நன்றி. அதை அப்படியே மெயின்டைன் பண்ணுங்க.
இல்லை, எங்களுக்கு வந்து எங்கள் சங்கத்து பேரே வந்து வருத்தப்படாத வாலிபர் சங்கம்.
வருத்தப்படாத வாலிபர் சங்கம். சந்தோஷம் சார். என்னன்னு தான் சார் செயல். நீங்கள் உங்கள் மனசை இளமையாக வச்சுக்கிட்டீங்கன்னா இளமை தான் நீங்கள்.
இளமையா இருக்க போறீங்க.
ஆமாம், இளமை தான். நம்ம வயசாயிடுச்சு வயசாயிடுச்சு நீ ஏன் நம்ம ஏன் நினைக்கணும்?
சொல்லி கூப்பிட்டு எல்லாம் வந்தவங்கெல்லாம் வாழ்த்திட்டாங்க. அதனால எங்களுக்கு முன்மாதிரி இவர்கிட்ட இருக்க நல்ல பழக்கங்களை ஒழுக்கங்களை நம்ம கற்றுக்கணும். அது அந்த மாதிரி வாழ்ந்தாலே கடவுள் செய்கிற துண்டு மாதிரி உண்மையிலேயே நான் நினைக்கிறேன். இவருடைய பழக்க வழக்கெல்லாம் உண்மையிலேயே நானும் மெய் செலுத்து போயிட்டேன். உண்மையிலேயே போலீஸ் டிபார்ட்மெண்ட் இருந்துக்கிட்டு அந்த மாதிரி இருக்க முடியாது. வாய்ப்புகள் நிறையா
குறைவு தான்.
வயலேட் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் வரும். அவர் அதை அப்படியே ரொம்ப டிசிப்ளினாக
கூட கற்றுருவானே, கூட கற்று விட்ருவானே.
வாய்ப்புகள் இருக்குது.
அந்த மாதிரி ஆள் கூட சேர மாட்டார், அவர்
அதெல்லாம் அந்த வாய்ப்புகள் இவ்வளோ வாய்ப்புகள்
யாரா
கிட்ட சேர்க்க மாட்டார்.
இருந்தோ அதுக்கெல்லாம் போகாமல் அவர் அந்த செல்ஃப் டிசிப்ளினு, சுயமரியாதை, அந்த நல் ஒழுக்கங்கள் அதை கடைப்பிடிச்சி இன்றைக்கி வரைக்கும் 71 வயசு, நல்ல ஃபேமிலி, நல்ல பசங்க, நல்ல சந்தோஷமாக இருக்காங்க.
நம்மள தான் விட்டாரா கிட்ட சேர்க்காமையா?
அண்ணன் இன்னும் நீண்ட ஆயுளோட.
சார் அவர் ஒன்றும் ஒழுக்கமா இல்லை சார். உங்கள் அப்பா அம்மா அந்த மாதிரி வளர்த்தாங்க, அதை சொல்லுங்கள். அவர் ஒன்றும் ஒழுக்கம் கிடையாது.
சரி சரி, அவர் பேசும்போது குறுக்கிடாதீங்க. நெக்ஸ்ட் வேற யாரும் பேசணும்ல.
ஓகே சார், அவங்க அப்பா அம்மா நல்வழி வளர்த்ததுனால அவரும் இருக்கார்.
இந்த கேள்வி பதில் நடக்குது.
ம்.
எத்தனையோ அப்பா அம்மா நல்வழி வளர்த்து எத்தனையோ பேர் ட்ராக் மாதிரி போயிருக்காங்க. அதை வேணாம், நம்ம அதை அண்ணனை பற்றி நம்ம பேசுகிறோம். அண்ணன் நல்வழியாக நல்லா சீரும் சிறப்புமாக இருக்கார். இன்னும் நீண்ட ஆயுள் பெற்று எல்லா வளமும் பெற்று நோய் நொடி இல்லாமல் அண்ணன் ஃபேமிலி எல்லாரும் நல்வாழ்வு வாழ வேண்டும் என்று அனைவரும் சர்வம் வாழ்த்தி.
நெக்ஸ்ட்
உட்காருங்க, உட்காந்துட்டே கூட பேசலாம்.
5 நிமிஷம் ஆளுக்கு.
நெக்ஸ்ட் ஐயா ஐயா பேச ஐயா பேச சும்மா ரெண்டு வார்த்தை.
இல்ல
நெக்ஸ்ட் ஓகேவா?
நாங்க சும்மா கவுண்ட் பண்ணிக்கிறோம். இல்ல நேற்றே சொல்லியிருந்தாங்கன்னா இன்னும் நல்லா இருந்திருக்கும். சிறப்பாக பண்ணியிருப்போம் நாங்க.
அது சார் நான் நினைச்சேன்.
தெரியாது, காலையில வந்து தெரியாது.
அது வேணாம் தான் இப்படி பண்ணுறது.